ராமநாதபுரம் ஆர்.ஆர். சேதுபதி நகரில் உள்ள மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றத்தின் சார்பில் 40ஆம் ஆண்டு ஆடிப்பூர கஞ்சி கலய ஊர்வலம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான செவ்வாடை பக்தர்கள் நேர்த்திக்கடனாக கஞ்சி கலயத்தை தலையில் சுமந்து சென்றனர். கஞ்சி கலய ஊர்வலத்தை அரண்மனை லட்சுமி நாச்சியார் குமரன் சேதுபதி, ராஜா நாகேந்திர சேதுபதி ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இந்த ஊர்வலம் ராமநாதபுரம் அரசு மருத்துவமனை ரோட்டில் இருந்து சாலை தெரு, அரண்மனை, காசுக்கடை பஜார், கேணிக்கரை வழியாக வழிவிடு முருகன் கோயில் வழியாக மீண்டும் ஆர்.ஆர். சேதுபதி நகரில் உள்ள ஸ்ரீ மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயிலை வந்தடைந்தது. வந்திருந்த அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. கஞ்சி கலய ஊர்வலத்தின் ஏற்பாட்டை ஒருங்கிணைப்பாளர் நித்திய கல்யாணி மாரிமுத்து மற்றும் நிர்வாக குழுவினர் செவ்வாடை சக்திகள் செய்திருந்தனர்.
தள்ளி பாருங்க. என்ன?